பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றாய் கவனியுங்கள். யூதாவின் புத்தகம் 24ஆம் வசனம். யூதாவின் புத்தகம், அதில் ஒரே ஒரு புத்தகம் தான் இருக்கிறது. 24ஆம் வசனம் தெளிவாய் யூதா இவ்வாறாக எழுதுகிறார்: வழுவாதபடி உங்களை நான் காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோட உங்களை மாசற்றவர்களாய் நான் கொண்டு போய் நிறுத்தவும் வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறேன். சூப்பரான ஒரு வார்த்தைங்க. வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மாட்சி திருமுன் மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லவராகிய நான் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிற தேவன் என்று அவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். வழுவாதபடிக்கு கர்த்தர் நம்மளை காக்கிறவர். இரண்டாவது ஒரு காரியம், மகிமை உள்ள சன்னிதானத்திலே, இந்த பூமி உங்களை ஆச்சரியமாய் பார்க்கும்படியான ஒரு இடத்திலே நான் உங்களை கொண்டு மகிழ்ச்சியோடு நீங்கள் இருக்கும்படியாகவும் பரிசுத்தமாக இருக்கும்படியாகவும் நான் ஏற்படுத்தினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறாருங்க. மூன்று காரியங்கள் வெளிப்படுகிறது. ஒன்று, நம்மை காக்கிறவர் வழுவாதபடிக்கு நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி. இரண்டாவது, தேவனாகிய கர்த்தரின் மகிமையுள்ள சிங்காசனத்தில் அமரும்படியாய். தேவனாகிய கர்த்தரின் மகிமையுள்ள சிங்காசனமே, கர்த்தர் நம்மை எந்த இடத்தில் உயர்த்தி வைக்க விரும்புகிறாரோ அந்த இடத்தில் நாம் மகிழ்ச்சியோட கூட இருக்கும்படியாக, மாசற்றவர்களாயும் இருக்கும்படியாக. ஏன்னா நம்ம மேல ஒருத்தன் கை போட்டு பேசிவிடக் கூடாது. பாருங்களேன், இன்னைக்கு நீங்கள் பொறுப்பில் இருக்கிறீர்கள். பொறுப்பில் இருக்கின்ற பொழுது அநேகருக்கு நீங்கள் உத்தரவாதமாக இருக்கிறீர்கள். ஸோ நீங்கள் உத்தரவாதமாக இருக்கின்ற பொழுது உங்களுக்குள் உங்களுக்கு எதிராக எத்தனையோ காரியங்கள் செயல்படுவதை நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருப்பீர்கள். ஆனால் ஒருவன் கூட உங்களை தீர்ப்பு கூறாதபடிக்கு, கை போட்டு விடாதபடிக்கு கர்த்தர் உங்களை காத்து நடத்தும்படியாகவே அவர் கிருபை உள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கு நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு எதிராக பேச முடியாதபடி கர்த்தர் உங்களை உயர்த்தி வைக்கிறவராய் இருக்கிறார். உங்கள் உறவுகள், உங்கள் நண்பர்கள், சமுதாயத்தினர், வேலையில் உங்களோடு கூட பயணிக்கிறவர்கள் யாராக இருக்கட்டும், அவர்கள் உங்களை காண்கின்ற பொழுது இவர்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி காணும்படியான ஒரு மகிமையின் ஆசீர்வாதங்களினாலே இந்த பூமியில கர்த்தர் உங்களை வைக்கிறவராகவே இருக்கிறார். எப்பொழுதுமே பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை அதிகமாக பேசுவேன். ஏன் தெரியுமா? நீங்கள் பூமியில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் சந்தோஷமாய் வாழ்ந்திருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக பரலோகத்துக்கு நீங்கள் போய்விடுவீர்கள். பரலோகத்தை குறித்து யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பூமியில கர்த்தர் மாசற்றவர்களை நம்மளை நிறுத்துவதற்கு அவர் பலன் உள்ளவராய் இருக்கிறார். பூமியில தான் நம்ம சாட்சி கொடுக்கணும்.
பூமியில தான் கர்த்தரை நம்ம மகிமைப்படுத்தணும். பூமியில தான் கர்த்தருக்கு சாட்சியாய் நிற்கணும். பூமியில தான் ஜனங்கள் நம்மளை கண்டு ஆச்சரியப்படும்படியான ராஜாக்களாய் ராஜாத்துகள் இருக்க தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். பூமியில தான் கர்த்தரின் ஆசாரிய கூட்டமாய் கர்த்தர் நம்மளை வைத்திருக்க விரும்புகிறவராய் இருக்கிறார். அப்போ பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், பூமியில கர்த்தரை மகிமைப்படுத்தக்கூடிய காரியத்துல தெளிவாய் ஆண்டவர் நடத்துகிறார். இதை பற்றி கொண்டோம் என்றால் பரலோகத்தை குறித்து யோசிக்கவே வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா நாம் பரலோகத்தினுடைய வாழ்வு நமக்கு உண்டாயிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, வழுவாதபடி நம்மை காக்கிறவர் என்கிற ஒரு சத்தியத்தை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள போகிறோம். ஒவ்வொரு நாட்களும் வழுகி விழாதபடிக்கு. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்ம எப்போ வழுக்கி விழுவோம் என்று சொல்ல ஒரு கூட்டமை காத்து கொண்டிருக்கும். அது யாராக இருந்தாலும் நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. ஏங்க, தர்மம் எடுக்கிற ஒரு மனுஷனுக்கு எதிராக யார் இருக்கிறான்னு நினைக்கிறீங்க? தர்மம் எடுக்கிறவர்கள் தான் இருக்கிறார்கள். நீங்க நல்லா கவனிக்கணும். ஒரு சர்ச் வாசல்ல தர்மம் எடுக்கிறவர்கள் ஒண்ணுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கொண்டு முண்டி அடித்துக்கொண்டு, ஏ எனக்குரிய பணம் எனக்குரிய பணம் என்று சொல்லி ஒரு தர்மம் எடுக்கிற ஒரு மனுஷருக்கு ஒரு மனுஷிக்கு எதிராக தர்மம் எடுக்கிறவர்கள் நல்ல கவனிங்கள, அவர்களே பொறாமை கொண்டு எதிராகத்தான் இருக்கிறார்கள். ஸோ பூமியில நம்ம யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளவு பெரிய இடத்தில் இருந்தாலும் சரி, இல்ல ஒரு தாழ்வான இடத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதிரிகள் உண்டு. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. ஐயா நான் என்ன தப்பு பண்ணுனேன், என்ன இருக்கு அப்படிலாம் யோசிக்காதீங்க. எதிரிகள் பெருகிக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் கர்த்தரோ வழுக்கி விழாதபடிக்கு நம்மை காத்துக் கொள்ளுகிறவராய் இருக்கிறார். அவருடைய கால்கள் இடராதபடிக்கு காத்துக் கொள்ளுகிறவராய் இருக்கிறார். இந்த வார்த்தை நல்லா பிடித்துக் கொள்ளுங்க. வழுக்கி விழாதபடிக்கு, இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியங்க. ஒருவேளை வழுக்கி விழுந்தாலும் கர்த்தர் விட மாட்டாருங்க. அவர் தூக்கி நிறுத்தி நம்முடைய கால்களுக்கு பலன் தந்து மலையின் மேல் இருக்கிற பட்டணமாய் நம்ம உயர்த்துகிறவராகத்தான் இருக்கிறார். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், விழுந்தவங்களை தூக்கும்படியாக, விழாதபடிக்கு உங்களை நான் பலப்படுத்தும்படியே வந்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் விழமாட்டீர்கள். எத்தனை பேர் நம்புறீங்க இந்த வார்த்தையை? நீங்கள் விழமாட்டீர்கள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை வழுக்கி விழுந்தது போல தோன்றலாம், உங்கள் பொருளாதாரம் வழுக்கி விழுந்தது போல தோன்றலாம், உங்கள் சரீர வழுக்கி விழுந்தது போல தோன்றலாம், வியாதிகள் வந்தவுடன் ஐயோ முடிந்தது என்று சொல்லி உங்கள் இருதயத்தினுடைய விசுவாசம் வழுக்கி விழுந்தது போல தோன்றலாம். கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறார், நான் உன்னை காக்கும் தேவனாய் இருக்கிறபடினாலே நீ பயப்படாதே மகளே, பயப்படாதே மகளே. விசுவாசத்தில் உறுதியாயிருக்க தேவன் இன்றைக்கு பலன் தருகிறவராகவே இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணினவரை பற்றிக் கொள்ளும்படி கர்த்தர் பலன் தருகிறவராக இருக்கிறார். நீங்கள் வழுக்கி விழமாட்டீர்கள், உங்கள் வாழ்வு விழுந்து போகாது. சில நேரங்களில் திருமணமான தம்பதியர்கள் குடும்ப இப்படியாக நினைக்கும், ஐயோ தெரியாம ஒரு இடத்துல கட்டி கொடுத்துட்டோமோ, தெரியாம இந்த பொண்ணை எடுத்துட்டோமோ. இல்லை இல்லை இல்லை, கர்த்தர் நினைத்தது தடைபடாதே. முதல்ல அந்த இடத்துக்கு நீங்க வந்துடணும். என் தேவனாய் கர்த்தர் இந்த குடும்பத்தை தந்திருக்கிறார், என் தேவனாய் கர்த்தர் இந்த மணவாளனை தந்திருக்கிறார், இந்த மணவாட்டி தந்திருக்கிறார், இந்த மருமக்கமாரை தந்திருக்கிறார் என்று சொல்லி முதல்ல கர்த்தர் தந்தார் என்று விசுவாசித்து, இரண்டாவதாய் கர்த்தருடைய பார்வையில நாம பார்க்கும் பொழுது வழுக்கி விழவில்லை, வழுக்கி விழாதபடி கர்த்தர் பாதுகாத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்ம அறியாம அநேகருடைய வார்த்தைகளை கேட்டு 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 அந்த வார்த்தைகளுக்கு என்ன முடிவு சொல்ல வேண்டும் என்று தெரியாமல் நமக்கு நாமே தான் குழி தோண்டுகிறோமே ஒழிய கர்த்தர் ஒரு நாளும் நம்மை வழுக்கி விழ விட மாட்டார். ஒரு மகள் திருமணம் முடிந்து உங்களிடத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வரா அப்படின்னா, பெற்றோர் ஞானம் உள்ளவர்களாய் அந்த கம்ப்ளைண்ட் என்னவென்று சொல்லி கேட்டு கர்த்தரை முன் வைத்து பேச பழகிட்டு வைத்துக் கொள்ளுங்களேன், உன் பிள்ளையின் வாழ்வு சுகமாக இருக்கும். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை முன்னால் வச்சு பேசுறீங்க, பிள்ளை வாழ்க்கை வம்பா போயிடும். ஐயா, நம்முடைய சுயத்தை வைத்து பேசினால் பிள்ளை வாழ்க்கை வம்பா போயிடும். ஒரு கணவன் மனைவியை தேவன் இணைக்கின்றார், குடும்ப வாழ்வை தேவன் இணைக்கின்றார். இன்னைக்கு அநேக குடும்பங்கள் வழுக்கி விழுந்து தடையாய் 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 சந்தோஷம் இல்லாமல் வாழ்வதை பார்க்கிறோம். சில டைவர்ஸ் ஆகி விடுகிறது, சில வீட்டுக்குள்ளே டைவர்ஸ் ஆன மாதிரியே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க, வெளியே தெரியாது பாருங்களேன். ஆனால் நான் இன்னைக்கு சொல்றேன், இயேசுவின் நாமத்தினால நீங்கள் விழுந்தாலும் எழும்புவீர்கள், விழாதபடி கர்த்தர் காத்துக் கொள்ளுகிறவராய் இருக்கிறபடினாலே இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க. ஒருவேளை வாழ்க்கையில சோர்வுகள் வந்திருக்கலாம், பலவீனங்கள் வந்திருக்கலாம், ஜெபித்து ஜெபித்து ஒண்ணு நடக்கல என்கிற போராட்டம் வந்திருக்கலாம். கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறார், உன் ஜெபம் வீண் போகாது, உன் கண்ணீர் வீண் போகாது, உன் விருப்பம் வீண் போகாது, நான் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவன், நீ பயப்படாதே என்று சொல்லி சமாரிய பெண், கானானிய பெண், பர்த்திமேயு, பெரும்பாடுள்ள ஸ்திரீ, வேதத்தில் அற்புதத்தை பெற்றவர்களை நீங்க பாருங்களேன். அவங்க வாழ்வு முழுக்க முழுக்க வழுக்கி விழாதபடி கர்த்தர் தூக்கி நிறுத்தினார். விசேஷ பர்த்திமேயை குறித்து சொல்லும் பொழுது, தடைகள் வந்த பொழுது கர்த்தரை கூப்பிடுவதை விட்டுவிடவில்லை. உன் பலவீனத்தில் தேவனை கூப்பிடுவதை விட்டுவிடாதே, தேவனோடு சார்ந்து கொள்ள விட்டுவிடாதே. பலவீனங்கள் வந்தால் கர்த்தரை கூப்பிடுவதில் தளராமல் நாம் கூப்பிட பழகி கொள்ள வேண்டும். ஜெபம் தளராமல் ஜெபிக்க பழகி கொள்ள வேண்டும். நீங்க கலங்காதீங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவர். நிச்சயமாய் தேவனை கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். சங்கீதவான் தாவீது இவ்வாறாக சொல்லுகிறார், என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும் ஆண்டவரே. என் காலடிகள் வழுவாதபடிக்கு ஐயா, வழுக்கி விழாதபடிக்கு என் தேவனை கர்த்தர் உங்க வழியில என்னை நடத்திட்டு போங்க என்று சொல்லி சொல்லுகிறார். அவர் வழியில் கர்த்தர் நம்மை நடத்துகிற பொழுது வழுக்கி விழ முடியாது. ஏனென்றால் நடத்துகிறவர் ஆண்டவராய் இருக்கிறார். ஒருவேளை இப்ப நீங்க தோத்து இருக்கலாம் வாழ்க்கையில, இன்னைக்கு தீர்மானம் பண்ணுங்க, தோற்ற உங்களை தேவன் ஜெயம் கொடுக்கும்படியாக வந்திருக்கிறார். நீங்கள் ஜெயிப்பீர்கள், ஜெயித்தவர்கள் வழுக்கி விழ மாட்டீர்கள். ஜெயிப்பீர்கள், ஜெயித்தவர்கள் வழுக்கி விழ மாட்டீர்கள். உங்கள் வாழ்வு சுகமாக இருக்கும், கலங்காதிருங்கள். கர்த்தர் தமது பாதையிலே உங்களை நடத்தி உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பதை உங்கள் கண்கள் காணும். இயேசுவின் நாமத்தினாலே கண்கள் காணும். இது மட்டும் நீங்க மைண்ட்ல ஏற்றிக்கொள்ளுங்க. ஏனென்றால் அவர் நமக்காய் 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 இறங்கி வந்தவர், கரம் பிடித்து தூக்கி நம்மை நடத்தும்படியாய் இறங்கி வந்தவர். கண்களை மூடுவோமா?
நீங்கள் வழுக்கி விழமாட்டீர்கள். பயப்படாதீங்க. ஐயா விழுந்துட்டா என்ன செய்யும்? ஒரு பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயம், வெளியே அனுப்புறதுக்கு பயம், குளிக்க வைக்கிறதுக்கு பயம், ஐயோ சளி பிடிச்சிருமே என்றெல்லாம் சொல்லி பயப்படுறோம் பாருங்களேன். இன்னைக்கு தீர்மானம் பண்ணுங்க, நீங்க விழமாட்டீங்க, நீங்க விழமாட்டீங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற நம்பிக்கையில நிலைத்திருங்கள் இயேசுவின் நாமத்தில். பிதாவே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். எல்லா பயத்தை கொண்டு வருகிற, வழுக்கி விழும்படியாக சோர்வுகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆதிக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மனசுக்குள்ள ஆண்டவரே தைரியம் உண்டாகட்டும் ஐயா. விசுவாசத்தில் பிள்ளைகள் பலப்படுவார்களாக. கர்த்தரின் வல்லமை பிள்ளைகள் நிரப்பட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். எந்த சூழ்நிலையிலே விழாதபடிக்கு காத்துக்கொள்ளுவேன் என்று சொன்னீங்களே, விழாதபடிக்கு காத்துக்கொள்ளுவேன் என்று சொன்னீங்களே, இன்றைக்கு அந்த அற்புதங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் நடக்கட்டும், நடக்கட்டும், நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். நான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.